அனைவருக்கும் சிவன் சக்தி ஜோதிட சேனலின் அன்பான வணக்கங்கள். அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை பொறுத்த வரைக்கும் துலாம் ராசிக்கிற பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா முழு தகவலை தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த முப்பது நாட்கள் அப்படிங்கிறது வந்து துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கப்பெற போகிறது, என்ன செய்யணும், எதில் கவனமாக இருக்கணும், வேலை, குடும்பம், காதல், உடல் நலம் அப்படின்னு எல்லாவற்றிலையுமே என்ன மாதிரியான பலன்கள், எப்படிப்பட்ட நிலைகள், என்னென்ன திருப்பங்கள் அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் என்ன மாதிரியான விஷயங்களில் எச்சரிக்கையாக நடக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா சாதகமாக முடியும் அப்படிங்கிறத பற்றின தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சிவன் சக்தி ஜோதிட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்களை பொறுத்த வரைக்கும் கிரகநிலைகள், கிரக மாற்றம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதன் பகவான் மிதுனம் கடக ராசிலையும் செவ்வாய் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. அதே மாதிரி சூரியன் மிதுனத்திலையும் சுக்கிரன் ரிஷப ராசிக்கும் பெயர்ச்சி ஆகிறாங்க. இப்படி இந்த கிரக பெயர்ச்சிகளால கிரக சேர்க்கைகளாலும் பார்த்தீங்க அப்படின்னா தங்களுடைய வாழ்க்கை வந்து ஓரளவுக்கு மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் உடல் ஆரோக்கியத்தில் அதீத கவனத்தை செலுத்த வேண்டிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் இருக்க பெறலாம் அப்படிங்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்திலையும் ரொம்பவும் கவனத்தோடு இருங்க. அலட்சியத்தோடு இருப்பது அப்படிங்கிறது மருத்துவ செலவுக்கு வழிவகுக்கும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்து கொண்டு செயல்பட பாருங்க. அதே மாதிரி இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய முப்பது நாட்கள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. குறுகிய கால லாபத்திற்காக நீண்ட கால நஷ்டத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டாம். யாரையும் நம்பி எந்த திட்டத்திலையும் பயணத்தை பணத்தை வந்து போடாதீங்க. அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் பணம் வந்து சிக்கிக்கொள்ளும். தேவையில்லாத விஷயங்கள்ல கவனத்தை செலுத்தாம தங்களுடைய இலக்கில் மட்டும் கவனத்தை செலுத்த பாருங்க. குறிப்பாக சொல்லணும்னா எதிரிகள் தங்களை திசை திருப்ப முயற்சி பண்ணலாம். அதனால கொஞ்சம் அதீத கவனத்தோடும் எச்சரிக்கை உணர்வோடும் நடந்து கொள்ள பாருங்க. இந்த நேரத்துல குடும்ப உறுப்பினர்களுடன் சண்டை வரலாம். இதனால மன அழுத்தமும் ஏற்படலாம். குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வேலையையும் பாதிக்கலாம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. எதிர்மறை எண்ணங்களை மனதில் இருந்து விலக்கி வைங்க. நீங்க இன்னும் திருமணமாகாதவராக இருக்கக்கூடிய பட்சத்துல தங்களுடைய கனவு தேவதை தங்கள் வாழ்க்கையிலையும் வரலாம். காதல் உறவுக்கு இது ஒரு நல்ல நேரமாகவே இருக்கும். காதலருடன் நம்பிக்கை அதிகரிக்கவும் செய்யும். நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினரினுடைய ஆதரவு கிடைக்கப்பெறுவீங்க. திருமண வாழ்க்கை சந்தோஷமாகவே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் இந்த காலகட்டத்தில் வந்து கொஞ்சம் வந்து கவனமாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட வேண்டியது அவசியமான ஒன்று. ஆரம்பத்தில் நினைத்த வேலைகள் நடக்காததால கொஞ்சம் கவலையாக இருப்பீங்க. ஆனாலும் கஷ்டமான சூழ்நிலையை பார்த்து பயப்பட வேண்டாம். ஏன்னா கஷ்டங்கள் நீண்ட காலம் நீடிக்க போறது கிடையாது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல நேரமும் வரும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒரு சில நேரங்களில் தங்களுடைய அதிர்ஷ்டம் பிரகாசிக்கவும் செய்யும். தடைப்பட்ட வேலைகள் நடக்கவும் ஆரம்பிக்கும். வேலையில மேலதிகாரிகள் மற்றும் உடன் வேலை செய்பவர்களுடன் சேர்ந்து வேலை செய்வீங்க. வேலையை முடிக்க கடினமாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்க பெறலாம். தங்களுடைய பேச்சிலையும் நடத்தையிலையும் கவனமாக இருங்க. இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உறவுகள் கெட்டு போகலாம். இது காதல் உறவுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. தங்களுடைய காதலரை விட்டு சில நாட்கள் பிரிய வேண்டியதாகவும் இருக்கும். வேலை சம்பந்தமாக நீண்ட தூரம் பயணம் செய்ய வேண்டியதாகவும் இருக்கலாம். பயணங்கள் சந்தோஷமாகவும் லாபகரமாகவும் இருக்குங்க. வேலை மற்றும் வியாபாரத்துல முன்னேற நல்ல வாய்ப்புகளும் கிடைக்குங்க. குடும்பத்துல இருக்கக்கூடிய வயதானவர்களின் உடல்நிலை தங்களை கவலைக்குள்ளாகவும் செய்யலாம். அதே மாதிரி இந்த காலகட்டத்துல கலவையான பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்குங்க. ஒரு சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா சில விஷயங்களில் வந்து நண்பர்களினுடைய உதவியால் நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வேலைகள் வந்து நடக்க ஆரம்பிச்சிடும். குடும்ப உறுப்பினர்களிடையே ஓரளவுக்கு விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று. வேலை, உடல் ஆரோக்கியம் மற்றும் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று. வியாபாரம் தொழிலில் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் வந்து கவனத்தோடு இருக்கணும். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க, சிறுது சிறு குறு வியாபாரம் பண்ணுறவங்க இவங்க எல்லாத்திற்குமே பார்க்கும்போது ஏற்றத்தாழ்வுகள் வந்து இருக்க செய்யும். அதனால் வந்து கொஞ்சம் கவனத்தோடு உங்களுடைய வேலைகளை செய்கிறது, வியாபாரத்தை பார்க்குறது, தொழில் நடத்துறது அப்படிங்கிறத கொஞ்சம் கவனத்தோடு இருக்க பாருங்கள். யாரையும் நம்பி பணம் போடாதீங்க. எதிரிகளிடம் கவனமாக இருப்பது அவசியம். அதே மாதிரி சில நேரங்களில் வந்து இந்த காலத்தில் அம்மாவினுடைய உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கலாம். வேலையில் சில பிரச்சனைகள் வரலாம். ஆனால் தங்களுடைய புத்திசாலித்தனத்தால் சமாளித்து விடுவீங்க. வேலை சம்பந்தமாக செய்யக்கூடிய பயணம் வெற்றிகரமாகவே இருக்கும். செல்வாக்கு மிக்க ஒருவரை வந்து சந்திப்பது எதிர்காலத்தில் தங்களுக்கு லாபத்தையும் தரலாம். அதே மாதிரி திருமண வாழ்க்கையில் சில பிரச்சனைகளும் ஏற்படலாம். தங்களுடைய வாழ்க்கை துணையின் உடல்நிலை தங்களை வந்து கவலைக்குள்ளாக்கவும் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படின்னு நாங்கள் சொல்லணும். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் சில விஷயங்களில் வந்து எதிர்மறையான மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. சொத்து தொடர்பான தகராறுகள் மனக்கவலையை அதிகரிக்க செய்யலாம். பழைய பிரச்சனைகளில் இருந்து மற்ற விஷயங்களில் பார்க்கும்போது ஓரளவுக்கு விடுதலை கிடைக்க ஆரம்பித்தாலும் சில பல விஷயங்களில் இழுபறி வந்து இருக்கத்தான் செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் க கவனத்தோடு இருக்க பாருங்க. அதே மாதிரி உடல் நலனில் மிக மிக கவனமாக இருப்பது நல்லது. கை கால் வலி, கண் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்கவும் நேரிடலாம். வண்டி வாகனம் ஓட்டும் போது மிகவும் கவனமாக இருப்பது நல்லது. பணியிடத்துல எதிரிகளினுடைய கோபத்தை வந்து எதிர்க்க வேண்டியதாக இருக்கும். அதனால கொஞ்சம் வந்து எச்சரிக்கையாக இருக்க பாருங்க. தங்கள் தங்களுடைய வீட்டில் பார்க்கும்போது சில பல சில சிலர் வந்து உங்கள் பேச்சை கேட்காம நடக்கிறது அப்படிங்கிறது தங்களுடைய மனதிற்கு வருத்தத்தையும் ஏற்படுத்தும். அதே சமயம் இந்த நேரத்தில் வந்து தங்கள் குடும்ப உறவுலையும் வந்து நீங்கள் கூடுதல் கவனத்தை செலுத்த வேண்டியதாகவும் இருக்கலாம். தேவையற்ற கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். விதிகளுக்கு மீறிய செயல்களை செய்யறதை நீங்கள் கொஞ்சம் தவிர்த்து கொள்வது அவசியமான ஒன்றுங்க. இந்த காலத்தில் தேவையற்ற செலவுகளை சமாளிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். தங்களின் திட்டமிட்ட வேலைகள் முடிக்க முடியாமலும் போகலாம். அன்புக்குரியவர்களின் ஆரோக்கியம் மோசமடைய வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக கண் தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருங்க. தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க தங்களினுடைய வேலை இலக்குகளை அடைய கடின உழைப்பை தர வேண்டியதாக இருக்கும். பிறரின் விஷயங்கள்ல தலையிடுவதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த காலம் ஒரு கலவையான பலன்கள் தரக்கூடியதாகவே அமையப்பெறுகிறது. தங்களுடைய வாழ்க்கையில ஏற்ற தாழ்வுகள் நிறைந்திருக்கும். குடும்ப வாழ்க்கையில மன அழுத்தம், கருத்து வேறுபாடு ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதங்கள்ல ஈடுபடுவதை தவிர்த்து கொள்ளுங்க. தங்களுடைய வேலைகளை நிதானமாகவும் தைரியமாகவும் செய்து முடிக்கிறது நல்லது. குடும்ப பிரச்சனைகளை தீர்க்கறதுல கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். தங்கள் பேச்சால பிறர் மனம் புண்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால வார்த்தைகள்ல கவனத்தோடு இருக்க பாருங்க. இந்த காலம் அசுப பலன்கள் சற்று அதிகரிக்க தாங்க செய்யும். இது தவிர்க்க முடியாத ஒன்றுங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் நண்பர்களிடம் இருந்து சாதகமற்ற செய்திகள் கிடைக்கப்பெறுவீங்க. தங்களுடைய வீட்டில் மூத்தவர்களுடன் கருத்து வேறுபாடுகளும் அதிகரிக்கலாம். அதே சமயம் யாருக்கும் இந்த காலகட்டத்தில் கடன் கொடுக்கிறது, நீங்க கடன் வாங்குறது இந்த நேரத்தில் வந்து தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. பணம் சார்ந்த விஷயங்கள்ல இழப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. சிலருக்கு நஷ்டம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதீத எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளுங்க. உணர்ச்சி வசப்பட்டு எந்த ஒரு முடிவையும் எடுக்க வேண்டாம். இது தங்களுக்கு தீங்கு விளைவிப்பதாகவே அமையுங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் கூடுதல் கவனத்தோடு இருப்பது, எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். திருமண வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் ஒரு சிலருக்கு வந்து சுபமாக அமைய பெற்றாலும் ஒரு சிலருக்கு வந்து அது சாதகமற்ற விளைவுகளையும் ஏற்படுத்தும். அப்படிங்கிறதுனால கணவன் மனைவி ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்ல வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு நான் சொல்லணும். அதனால எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் கூடுமான வரைக்கும் அதீத கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது முக்கியமான ஒன்று அப்படிங்கிறதையும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்க. ஒவ்வொரு விஷயத்துலையுமே வந்து திட்டமிட்டு நீங்கள் செயல்படக்கூடிய பட்சத்தில் நல்லது நடக்க வாய்ப்புகள் வந்து அதிகமாகவே இருக்குங்க.
சிலருக்கு உடல்நல பிரச்சனைகள் ஏற்பட்டாலும் அதில் இருந்து விரைவாக நிவாரணம் கிடைச்சிடும். அரசு தொடர்பான வேலைகள் வந்து நிதானமாக நடைபெற்றாலும் பொறுமையாக நடைபெற்றாலும் சிறப்பாகவே நிறைவேறும். அரசு தொடர்பான ஒப்பந்தங்கள் கிடைத்து லாபம் அடையவும் வந்து மற்றொரு புறம் வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். தங்களுடைய வாழ்க்கையில தடைப்பட்ட வேலைகள், சுபகாரியங்கள் அனைத்துமே ஒன்றன் பின் ஒன்றாக நடைபெற வாய்ப்புகள் இருக்குங்க. தங்களின் தலைமைத்துவம் அதிகரிக்கவும் செய்யலாம். குடும்ப பொருட்க குடும்ப பொறுப்புகளை வந்து நிறைவேற்றுறதுல குடும்பத்தின் மொத்த உறுப்பினர்களினுடைய அன்பையும் ஆதரவையும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் பெறுவதற்கு வாய்ப்புகளும் இருக்க பெறுகிறது. அதே சமயம் எந்த துறையில் நீங்கள் வேலை செஞ்சாலும் செயல்பட்டாலும் அதில் நல்ல மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டியதாக இருக்கும். நல்ல நல்ல மாற்றங்களை நீங்கள் அடைவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அது வந்து உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்களில் வந்து அனுகூலங்களை ஏற்படுத்தும். அது எதிர்காலத்துலேயும் வந்து சிறப்பாகவே அமைய வாய்ப்புகள் வந்து இருக்க பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மொத்தத்தில் இந்த காலம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு வகைகளில் தங்களுக்கு ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தினாலும் சில பல பிரச்சனைகளை உண்டு பண்ணினாலும் கவனத்தோடு எச்சரிக்கை உணர்வோடு திட்டமிட்டு சிந்தித்து புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ளக்கூடிய பட்சத்தில் அனைத்தும் தங்களுக்கு நல்லதாகவும் சாதகமாகவும் அமைய பெறுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க செய்ய வேண்டிய பரிகாரம் தினமும் விநாயகர் பெருமானை வழிபட்டு வருவது அனைத்து விஷயங்களுக்கும் நன்மையை ஏற்படுத்தும்.